இன்றைய தினம் நமது முன்னாள் முதலமைச்சர் இதய தெய்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 1.5 கோடி தொண்டர்களுடைய காவல் தெய்வமாக விளங்கிய புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய 77வது பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுடைய ஐயா கழகத்தினுடைய நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்களுடைய தலைமையின் கீழ் இன்று அம்மா அவர்களுடைய இடத்தில் வந்து நாங்கள் மரியாதை செலுத்திவிட்டு செல்வதற்காக வருகை தந்திருக்கின்றோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு பக்கம் கட்சி, ஒரு பக்கம் தமிழக மக்களுக்காக ஆட்சி, 1.5 கோடி தொண்டர்களினுடைய நலனையும் கருத்தில் கொண்டு தமிழகத்தில் வாழ்கின்ற 7.5 கோடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற சிந்தனையோடு தனது வாழ்நாளில் பெரும்பகுதியை அம்மா அவர்கள் கழித்திருக்கின்றார். இன்றைக்கு கழகத்தினுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் ஐயா அவர்களுடைய வேண்டுகோள் படி என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் ஒருமித்த கருத்தோடு எப்படி புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை அரும்பாடுபட்டு தனக்காக எதுவும் சேர்க்காமல் தொண்டர்களுடைய நலன், தமிழக மக்களுடைய நலன் என்ற ஒரே காரணத்துக்காக உழைத்தார்களோ, அத்தகைய ஒரு நிலைமை நிலை இன்றைக்கு வர வேண்டும். இரண்டாவதாக, இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அம்மா, யாரும் முந்தடிக்க வேணாம், ஒருத்தர் ஒருத்தர் லைனா வாங்கம்மா.
அத்தகைய நிலையில்
அறுசுவை உணவு எல்லாருக்கும் இருக்கு, யாரும் முந்தடிக்கணுமா? அம்மா கொஞ்சம் நில்லுப்பா, கொஞ்சம் நில்லுங்க, ஜென்ஸ் எல்லாம் கொஞ்சம் நில்லுப்பா, அவங்க குரூப் எல்லாம் போயிட்டோம், கொஞ்சம் நில்லுப்பா, யாரும் முந்தடிக்க தள்ள வேணாம்.
திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்களை பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கியது. தமிழக மக்களை இன்னைக்கு வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற நிலை மாற வேண்டும். அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தினுடைய பொற்கால ஆட்சியாக மீண்டும் மலர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதை புரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், புரியாதவர்கள் இந்த கழகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். இது நிச்சயம். அது இந்த அம்மாவுடைய பிறந்த நாளில் நாங்கள் சபதமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், ஓநாயும் வெள்ள
நன்றி. அண்ணன் ஓபிஆர்,
அண்ணா ஓபிஆர், அண்ணா ஓபிஆர்.
ஓநாயும் வெள்ள ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு யாரோ எழுதி கொடுத்ததை வச்சு அவரை சொல்லிட்டு இருக்காரு. பொதுவாக தொண்டர்களுடைய மனநிலை, இன்னைக்கு யாராவது ஒரு சாதாரண கிராமத்துல போய், ஒரு தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில இருக்கிறவங்க போய் டீ கடையில போயோ இல்லை எங்கேயாவது போயோ காய்கறி மார்க்கெட்ல போயோ பொதுவான கருத்தை கேட்கணும். கேட்டுட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்தினா அவர் தலைவர்.
2026 வெற்றி கூட்டணி அமைத்த ஆட்சி அமைப்போம். பிறந்தநாள் வாழ்த்து தினத்துல, அம்மாவுடைய பிறந்தநாள் வாழ்த்து பிறந்தநாள்ல இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இதே தான் 5 வருஷமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. பல்வேறு தேர்தல்களும் சந்திச்சு போயாச்சு. எந்த தேர்தலில் வெற்றி கிடைத்தது?
இதை புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் பாவம் தொண்டர்கள் அம்மாவை இழந்து, புரட்சித் தலைவரை இழந்ததுக்கப்புறம் அம்மா இந்த இயக்கத்தை வழிநடத்தினார்கள். இன்னைக்கு அம்மாவை இழந்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இயக்கத்தை, அம்மாவை வளர்த்த இந்த இயக்கத்தை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டதே என்று மனக்குமுறலோடு தொண்டர்கள் இருக்கின்றார்கள். எரிமலை அமைதியாக இருக்கும்,
இணைப்புக்கான சாத்தியம் இருக்கு?
வெடித்தால் என்ன ஒரு சொல்லுங்க,
தாங்காது.
அந்த வெப்பம் தாங்காது.
தமிழ்நாடு தாங்காது.
அதை ஒரு நாள் தொண்டர்களுடைய மனக்குமுறல் எரிமலையாக வெடிக்கும்.
இணைப்புக்கான சாத்தியம் இருக்கா சார்? இணைப்புக்கான சாத்தியம் இருக்கா? AIADMK ஒன்று கூடுமா?
அதாவது சாத்தியம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத கருத்துக்குள்ள நான் வரல. எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிலைப்பாடை எடுத்தாலும் வெற்றியை நோக்கி நகர வேண்டும் என்றால் அது சாத்தியம் என்ற ஒரே மனப்பக்கத்தோடு தான் நாங்கள் இறங்கி பண்ணுவோம். சாத்தியம்.